அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட காசோலைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறும் இந்த கருத்து உண்மையானதா? அனுராதபுரம் ராஜாங்கனை பகுதியில் இடம்பெற்ற இவ்வாறான சம்பவம் ஒன்று தொடர்பில் கடந்த 27ஆம் தேதி பிரதேச செயலாளர் இவ்வாறு தெளிவுபடுத்தினார்.
කොට්ඨාසය තුල පූර්ණ හානි සිද්ධ වෙච්ච මේ පරිසරාමේ 17 දෙනෙක් සඳහා ජනාධිපතිතුමාගේ අතින් චෙක්පත් ලබා දීමක් පහුගිය 9 වෙනිදා සිදු වුණා.
டிட்வா புயலால் ராஜாங்கனை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீடுகள் முழுமையாக சேதமடைந்த 17 குடும்பங்களுக்கான காசோலைகள் கடந்த 9ஆம் தேதி ஜனாதிபதியினால் காசோலைகள் வழங்கப்பட்டன. வீடுகளை பார்த்து முழுமையாக வீடுகள் சேதமடைந்த குடும்பங்களையே நாங்கள் இதற்காக தெரிவு செய்தோம்.
ඒ නිවාස බලලා පූර්ණ හානි සිද්ධ වෙච්ච අය තමයි අපි මේ සඳහා තෝරගත්තේ. ඒ වගේම ඒ ස්ථානෙම නිවාස ඉදි කරන්න පුළුවන්කම තියෙනවා.
அதேபோன்று அந்த இடங்களில் வீடுகளை நிர்மாணிக்கக்கூடிய வசதிகள் இருக்குமாக இருந்தாலும் காணியின் சட்ட நிலைமை தொடர்பில் ஆவணங்களை பெறுமாறு எமக்கு வழங்கப்பட்ட சுற்றறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
නමුත් අපිට චක්‍රලේඛයට එනකොට චක්‍රලේඛයේ පැහැදිලිව කියනවා ඉඩමේ නිරවුල්භාවය පිළිබඳව අපිට ලියකියවිලි ටික ගන්න. ඒ මුදල් ලබා ගැනීමට අවශ්‍ය කටයුතු කරලා තියෙනවා.
අඟුරු වෙන්නේ බැංකුවේ මුදල් තිබුණ නැද්ද ගිණුමේ?
දැන් අපි බැංකුවට කියලා දැනුම් දීමක් කරලා තියෙනවානේ මේ ගිණුම් වලට සල්ලි දාන්න එපා අපි දැනුම් දීමක් කරනකම් කියලා.
இல்லை, நாங்கள் அறிவிக்கும் வரை இந்த கணக்குகளில் பணம் வைப்பிலிட வேண்டாம் என வங்கிகளுக்கு அறிவித்திருக்கின்றோம்.
ඒ කියන්නේ අර සම්පූර්ණ වීම වුණාට පස්සේ තමයි අපි
அனைத்து நடவடிக்கைகளும் நிறைவடைந்ததன் பின்னர் உரியவர்களுக்கு நிதியை விடுவிக்குமாறு நாங்கள் வங்கிகளுக்கு அறிவிப்போம்.
බැංකුවට දැනුම් දෙනවා මෙන්න මේ අය අල්ලන්න මේ ටික මුදල් ටික නිදහස් කරන්න කියලා.
කිසිම කෙනෙකුගේ මුදල් නවත්තලා නැහැ. මුලදී එකඟ වෙනවා ඒ ස්ථානයේ නිවසක් හදාගන්න.
யாருடைய நிதியும் தடை செய்யப்படவில்லை. அந்த இடத்தில் வீடொன்றை கட்டுவதற்கு முதலில் இணக்கம் தெரிவிக்கின்றார்கள்.
නමුත් පස්සේ කියනවා අපි වෙන නිවසක් මිලදී ගන්නවා කියලා. එහෙම මිලදී ගැනීමක් කරන කෙනෙකුට ලක්ෂ 50ම එකවර දීක හැකියාවක් තියෙනවා.
பின்னர் வேறு வீடு வாங்குவோம் என்று கூறுகின்றார்கள்.
ඉතින් එවැනි දේවල් තහවුරු කරපු
அவ்வாறு வீடு வாங்குபவர்களுக்கு ஒரே தடவையில் 50 லட்சம் ரூபாவை வழங்க முடியும். அவ்வாறு தகவல்களை உறுதியாக வழங்கியவர்களுக்கு எவ்வித தடைகளும் இல்லாமல் நிதியை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
අයට කිසිම බාධාවකින් තොරව අපි මේ මුදල් නිදහස් කිරීම සිද්ධ වෙනවා.
ஒருவரும் சந்தேகப்பட வேண்டாம், பிரச்சனையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
කිසිම කෙනෙක් සැකයක් ඇති කරගන්න එපා. ගැටලුවක් ඇති කරගන්න එපා.
கட்டாயமாக நிதி விடுவிக்கப்படும்.
මුදල් නිදහස් කිරීම අනිවාර්යෙන් සිද්ධ වෙනවා.
வீடு கட்டும் போது மாத்திரம் நிதி விடுவிக்கப்படும்.
හැබැයි නිවාසය ඉදි වෙනවා නම් පමණයි.